அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்லவர்கள் மீதும், குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கடந்த பத்து மாதங்களாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பிலே ஒரு செயல் திட்டத்தை நம்முடைய ஜமாத் சார்பாக நாம் செய்து தற்பொழுது அந்த செயல் திட்டம் முடிவடையக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தோடு அது முடிவடைகிறது. இதில் இறுதியாக சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் செய்யக்கூடிய, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அவர்களிடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த படிப்பினையை உலகத்துக்கு அறிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய ஜமாத் சார்பாக இப்ராஹிம் நபியுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த தியாகங்களை வந்து நம்ம ட்ரெண்டிங் செய்ய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதில் நீங்கள்லாம் கலந்துக்குங்க. கடந்த பத்து மாதங்களாக ஒவ்வொரு தலைப்பில் இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி தன்னுடைய குடும்பத்தாரை வந்து கட்டமைத்தார்கள், அல்லாஹ்வுக்கு அவர்கள் எப்படி அடிபணிந்தார்கள், அவர்களுடைய தியாகம் எப்படி இருந்தது, அவர்களுடைய பிரச்சாரத்துடைய ஸ்டைல் எப்படி இருந்தது, யார்கிட்டெல்லாம் ஏகத்துவத்தை எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க, அப்படி பிரச்சாரம் செய்யக்கூடிய தருணத்தில் அவர்களுக்கு அவர்கள் பட்ட சோதனைகள் அவர்கள் அதை எப்படி வென்றெடுத்தார்கள் என்ற ஏராளமான அந்த வரலாற்று செய்திகளை நாம் எல்லாம் தெரிந்து கொண்டோம். அதனை முத்தாய்ப்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு இப்ராஹிமுடைய வாழ்க்கையை வந்து விளக்கி காட்டுறாங்க. புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெரிய செய்தி தான். நம்ம பத்து நிமிஷத்துக்குள்ள என்ன பார்க்க முடியும் பார்ப்போம். அதாவது அதை வந்து பேச்சுவாக்கில் சொல்லக்கூடிய நேரத்தில் சில வார்த்தைகள் விடக்கூட செய்யலாம். இப்ராஹிம் நபியுடைய அந்த வாழ்க்கை வரலாறுல பேச்சுவாக்கில் சொல்லும் பொழுது அது ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தைகளை விடக்கூட செய்யலாம். அதனால நான் அப்படியே வாசிக்கிறேன், ரொம்ப கவனமாக கேளுங்க. சுபஹானல்லாஹ், இதை நாம தனிமையில் நீங்கள் உட்கார்ந்து படிக்கும் பொழுது, இதை நான் தனியாக படிக்கும் பொழுது உண்மையிலேயே கடுமையான ஒரு உணர்வுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டேன். அந்த அளவுக்கு தியாகம், அந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு. சுபஹானல்லாஹ், உண்மையிலேயே இந்த மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்கள் மட்டுமில்லை, அவருடைய குடும்பத்தார், அவங்களுடைய இரண்டு மனைவிகள், அதே மாதிரி அவங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், உண்மையிலேயே மிகப்பெரிய தியாகம். அந்த செய்தியை ரசூலுல்லாஹ் நமக்கு அழகா சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஒரு வார்த்தை கூட விடாம பார்த்தாதான் அதனுடைய அந்த தியாகம் நமக்கு விளங்கும். அந்த செய்தி எப்படி ஆரம்பிக்குதுன்னா, எந்த எந்த ஹதீஸ் சொன்னோம்? புகாரில முன்னூத்தி அறுபத்தி நாலு முன்னூத்தி அறுபது. அதுல எப்படி ஆரம்பிக்கிறாங்க ரசூலுல்லாஹ்? பெண்கள் முதன் முதலாக இடுப்பு கச்சை அணிந்தது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தரப்பிலிருந்துதான். இப்படிதான் செய்தி ஆரம்பிக்குது. எதற்காக இடுப்பு கச்சை அவங்க அணிந்தாங்க? சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தம்மால் ஏற்பட்ட பாதிப்பை நீக்குவதற்காக அவர்கள் ஒரு இடுப்பு கச்சை கச்சையை அணிந்து கொண்டார்கள். இப்படி ஆரம்பிக்குது இந்த ஹதீஸ். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர், அவங்களுடைய மனைவி ஹாஜர், தம் மகன் இஸ்மாயிலுக்கு பாலூட்டி கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இருவரையும் கொண்டு வந்து அவர்களை காபாவின் மேல் பகுதியில் இப்போதுள்ள ஜம்ஜம் கிணற்றுக்கு மேல் பெரிய மரம் ஒன்றின் அருகே வைத்து விட்டார்கள். இப்ப இருக்கக்கூடிய அந்த காபாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அங்கதான் வந்து ரெண்டு பேரையும் வச்சாங்க. அவ்விருவரையும் அந்த நாளில் மக்காவில் எவரும் இருக்கவில்லை, யாருமே இல்லை. இந்த மக்கால யாருமே கிடையாது. இப்ப நீங்க பாருங்க, இந்த மக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மக்கா உருவான வரலாறு தான் இந்த ஹதீஸ சொல்லப்படுது. இந்த மக்கா எப்படி உருவானது என்ற வரலாற்றை தான் ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க. அந்த நாளில் மக்காவில் எவரும் இருக்கவில்லை, அங்கு தண்ணீர் கூட கிடையாது. அங்க என்ன இல்லை, தண்ணி கூட இல்லை. இருந்தும் அவ்விருவரையும் அங்கே இருக்கச் செய்தார்கள். அவர்களுக்கு அருகே பேரிச்சம்பழம் கொண்ட தோல்பை ஒன்றையும் தண்ணீருடன் கூடிய தண்ணீரை ஒன்றையும் வைத்தார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அங்கேயே விட்டு விட்டு திரும்பி சென்றார்கள். யாருமே இல்லாத ஒரு இடம், எந்த வசதியுமே இல்லை, அங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போது அவர்களை இஸ்மாயிலின் அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்தொடர்ந்து வராங்க. இப்ராஹிம் போறாங்க, இப்ராஹிமை போயிட்டே இருக்கிறாங்க, பின்தொடர்ந்து போறாங்க. போயிட்டு இப்படிதான் கூப்பிடுறாங்க, இப்ராஹிமே அப்படின்னு கூப்பிடுறாங்க. பேரை சொல்லி தான் கூப்பிடுறாங்க. இப்ராஹிமே, மனிதரோ வேற எந்த பொருளுமோ இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுட்டு நீங்க எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க. மனிதரோ வேற எந்த ஒரு பொருளுமோ இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டு விட்டு எங்கே நீங்கள் செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்படி ஒரு தடவை இல்லை, பல முறை கேட்கிறாங்க ஹாஜர் அம்மா.
திரும்பி கூட பார்க்கலங்க இப்ராஹிம் நபி, திரும்பியே பார்க்கல. திரும்பி பார்த்தா ஏதாவது மனசு மாறிடுமென்னு தெரியல, அவங்க திரும்பியே பார்க்கல. திரும்பி பார்க்காம அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை திரும்பி பார்க்காமல் நடக்கலானார்கள். ஆகவே அவர்களிடம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்த கேள்வியை கேட்கிறாங்க. இப்படி திரும்பி பார்க்காம போறாங்க, சரி இப்படி கேட்போம்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. என்ன கேட்கிறாங்க? அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா? எந்த ஒரு இடம், எந்த ஒரு பொருளுமே இல்லாத, மக்கள் இல்லாத இடத்துல எங்களை விட்டுட்டு போறிய, பச்சிளம் குழந்தையை விட்டுட்டு போறிய, இதை வந்து அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா என்று கேட்க அவங்க அதுக்கு மட்டும் பதில் சொன்னாங்க, ஆமா அப்படிங்கிறாங்க. ஆம் என்று சொன்னார்கள். அக்க அதுக்கப்புறம் தான் உண்மையான நமக்கு பெரிய படிப்பினையே இருக்கு பாருங்க. அதற்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படி என்றால் அவன் எங்களை கைவிட மாட்டான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? அப்படின்னா நீங்க போங்க, அல்லாஹ் தான் சொன்னானா எங்களை அவன் கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு திரும்பி போயிட்டாங்க. திரும்பி பிள்ளை கிட்ட போயிட்டாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க, சென்று விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்று மலைக்குன்றின் அருகே அவர்களை எவரும் பார்க்காத இடத்திற்கு வந்தபோது தமது முகத்தை இறை இல்லம் காபாவின் பக்கம் திருப்பி தம் இரு கைகளும் உயர்த்தி பின்வரக்கூடிய சொற்களால் துவா செய்தார்கள். கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப பார்க்கறாங்க, அந்த காபாவை பார்க்கறாங்க. பார்த்துட்டு இப்ராஹிம் நபி என்ன செய்றாங்க? ஒரு துவா ஒண்ணு செய்றாங்க. எங்கள் இறைவனே, விவசாயமற்ற இந்த பள்ளத்தாக்கில் புனிதமான உனது ஆலயத்துக்கு அருகில் என் மக்களை குடியேறச் செய்திருக்கிறேன். எங்கள் இறைவனே, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளேன். எதுக்கு செய்யறாங்களா? தொழுகை நிலைநாட்டுவதற்காக நான் இப்படி செஞ்சிருக்கிறேன். அவர்களை நோக்கி மனிதர்களின் உள்ளங்களை சாய்ந்திடச் செய்வாயாக. அன்னைக்கு கேட்ட பிரார்த்தனைங்க, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்ட பிரார்த்தனை. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு அந்த மக்கமா நகரை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். போயிட்டு வந்தவங்க திரும்ப எப்பண்டா போக மாட்டேன்னு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த வாய்ப்பை எப்ப தரமாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி கேட்ட பிரார்த்தனை பாருங்க, அவர்களை நோக்கி மனிதர்களின் உள்ளங்களை சாய்ந்திடச் செய்வாயாக, அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக கனிகளிலிருந்து அவர்களுக்கு உணவளிப்பாயாக. ஒண்ணுமே இல்லை, ஆனா இப்படிலாம் துவா செய்யறாங்க என்று இப்ராஹிம் நபி என்ன செய்றாங்க, இப்படி துவா செய்யறாங்க. இஸ்மாயிலின் அன்னை இஸ்மாயிலுக்கு பால் ஊட்டவும் அந்த தண்ணியில் இருந்து தாகத்துக்கு நீர் அருந்தவும் தொடங்கினார்கள். இப்படி கேட்டுட்டு போயிட்டாங்க இப்ராஹிம் நபி. அடுத்தது கொஞ்சம் தண்ணீர், இந்த பால்லாம் இருக்குது, அதை வந்து இஸ்மாயிலுக்கு கொடுக்குறாங்க. தண்ணீர் பையில் இருந்து தண்ணீர் தீர்ந்து விட்ட போது அவரும் தாகத்துக்குள்ளானார். இப்ராஹிம் ஹாஜரா அம்மா என்ன செய்றாங்க, தாகத்துக்குள்ளாகிறாங்க. தண்ணி முடிஞ்சு போச்சு, அவரும் தாகத்துக்குள்ளானார், அவருடைய மகனும் தாகத்துக்குள்ளானார். தம் மகன் தாகத்தால் புரண்டு புரண்டு, வார்த்தையை பார்க்கணும், ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்றாங்க, தன் மகன் தாகத்தால் புரண்டு புரண்டு அழுவதை அல்லது தரையில் காலை அடித்துக் கொண்டு அழுவதை அவர்கள் பார்க்கலானார்கள். பார்க்கறாங்க, புள்ள அழுகுறான், காலை அடிச்சு அடிச்சு அழுகுறான்.
ஏதாவது ஏற்பாடு அங்க இருக்கா? எந்த ஏற்பாடுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாதுங்க. டோட்டல் எதுவுமே இல்லாத ஒரு நிலை. அப்போ அதை பார்க்கிறாங்க, பார்க்கிறானார்கள். அதை பார்க்க பிடிக்காமல், அதை பார்க்க பிடிக்கல, புள்ள அழுவுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிக்காம என்ன செய்யறாங்கன்னா சிறிது தூரம் நடந்தார்கள். பூமியில் அந்த இடத்துல தமக்கு அண்மையில் உள்ள மலையாக சஃபாவை கண்டார்கள். அதன் மீது ஏறி நின்று கொண்டு யாராவது மனிதர்கள் வருகிறார் என்று பார்க்கிறாங்க. யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, தென்படுகிறார்களா, கண்ணுக்கு தென்படுகிறாரா என்று நோட்டமிட்டபடி பள்ளத்தாக்கை நோக்கி பார்வையில் செலுத்தினார்கள். எவரையும் அவர்கள் பார்க்கல, யாருமே இல்லை. புள்ள வரைக்கும் அழுதுட்டு இருக்கிறான். ஒரு தாயுடைய மனசு எப்படி இருக்கு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு புள்ள அழுவுனா அந்த புள்ளையுடைய அழுகை நிப்பாட்டுவதற்கு தான் ஒரு தாய் நிச்சயம் முயற்சி செய்வா. அப்போ பார்க்கறாங்க யாருமே இல்லை. ஆகவே அந்த மலையிலிருந்து இறங்கிடுறாங்க, சஃபாவிலிருந்து இறங்கி என்ன செய்றாங்க, திரும்ப வராங்க. இறுதியில் பள்ளத்தாக்கை அவர்கள் அடைந்த போது தமது மேலங்கியின் ஓரத்தை உயர்த்தி கொண்டு சிரமப்பட்டு ஓடும் ஒரு மனிதரை போன்று ஓடினார்கள். இன்னைக்கு ஓடுறாங்களா அவங்க? அன்னைக்கு ஓடினாங்களே அந்த ஓட்டத்தை தான் அல்லாஹ் நமக்கு இன்னைக்கு வணக்கமாக்கி இருக்கிறான். இறுதியில் பள்ளத்தாக்கை அவர்கள் அடைந்த போது தமது மேலங்கியின் ஓரத்தை உயர்த்தி கொண்டு சிரமப்பட்டு ஓடும் ஒரு மனிதனை போன்று ஓடி சென்று அடுத்த பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்தார்கள். பிறகு மர்வா என்ற மல்ல மலைக்குன்றுக்கு வந்து அதன் மீது ஏறி நின்று யாராவது தென்படுகிறார்கள் என்று நோட்டமிட்டார்கள். எவரையும் காணவில்லை. இப்படி ஏழு தடவை செய்யறாங்க சஃபாவுக்கும் மர்வாவுக்கும். இன்னைக்கு பல ஏற்பாடு இன்னைக்கு நமக்கு செஞ்சு வச்சிருக்கிறான். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மலை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க, அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ அங்க ஏழு தடவை ஓதுறாங்க. இப்னு அப்பாஸ் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இதுதான் இன்று ஹஜ்ஜில் மக்கள் சஃபாவும் மர்வாவுக்கும் இடையே செய்கின்ற சையூ தொங்கோட்டம் ஆகும் என்று ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல இந்த இந்த செய்தியை சொல்லும்போது சொன்னாங்க அப்படின்னு அந்த அறிவிப்பாளர் சொல்றார். பிறகு அவர்கள் மர்வாவின் மீது ஏறி நின்று கொண்ட போது ஒரு குரலை கேட்டார்கள். ஒரு சவுண்டை கேட்கிறாங்க. மர்வா கிட்ட இருக்கும்போது ஒரு சவுண்டை கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்கன்னா, இப்படி கேட்ட உடனே அவங்களுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, சும்மா இரு அப்படிங்கிறாங்க. எந்த சவுண்டெல்லாம் கிடையாது, சும்மா இரு. காதை தீத்தி கொண்டு ரெண்டாவது கேட்கிறாங்க. பிறகு காதை தீத்தி கொண்டு மீண்டும் கேட்கிறார்கள். அப்போதும் அதே போன்ற ஒரு குரலை செவியுற்றார்கள். உடனே, அல்லாவின் அடியாரே, நீங்கள் சொன்னதை நான் செவியுற்றேன். உங்களிடம் உதவியாளர் எவரேனும் இருந்தால் என்னிடம் அனுப்பி என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது அங்கே தம்முன் வானவர் ஒருவரை இப்போதுள்ள ஜம்ஜம் கிணற்றின் அருகே கண்டார்கள். அந்த வானவர் தம் குதிகால்களால் மண்ணில் தோண்டினார் அல்லது தம் இறக்கைகளால் தோண்டினார்கள் என்று அறிவிப்பாளர் சொல்லியிருக்கலாம்.
அதன் விளைவாக தண்ணீர் வெளிப்பட்டது. உடனே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை ஒரு தடாகம் போல் கையில் அமைக்கலானார்கள். அதை தம் கையால் இப்படி ஓடிவிடாதே நில் என்று சைகை செய்து சொன்னார்கள். அந்த தண்ணீரை அள்ளி தமது தண்ணீர் பையில் ஊற்றலானார்கள். அவர்கள் அள்ளி எடுக்க எடுக்க அது பொங்கியபடியே வந்து கொண்டது. இன்னைக்கு வரைக்கும் பொங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல தண்ணீர் வந்து வந்துகிட்டே இருக்குது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர்கள் கொண்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. குறையவே இல்லை அந்த ஜம்ஜம் கிணறு. இந்த வரலாற்று செய்தி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் இந்த இடத்த சொல்லி காட்டுறாங்க. கடைசியா முடிக்கிற அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்னையருக்கு கருணை புரிவானாக. ஜம்ஜம் நீரை அவர் அப்படியே விட்டு விட்டிருந்தால் அல்லது அந்த தண்ணீரில் இருந்து அள்ளியிருக்காவிட்டால் ஜம்ஜம் நீர் பூமியில் ஓடும் ஒரு ஊற்றாக மாறிவிட்டிருக்கும் என்று சொன்னார்கள் என்று இந்த செய்தியை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் பாட்டு இருக்குது, இன்ஷா அல்லாஹ் நேரம் இல்லாத காரணத்தினால நாளைக்கு இந்த செய்தியை பார்க்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.